ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Hema saving and vlogs. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நாலு பவுன் ரூபி நெக்லஸ் தான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து எந்த டாப்பிக்கில் வந்து வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி சேமிக்க ஆரம்பித்தேன் அப்படின்ற டாப்பிக்கில் இது வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். இது நான் வந்து எப்படி சேமித்தேன் அப்படின்னா அப்படின்றத வந்து சொல்கிறேன். அம்மா வந்து அம்மா தான் முதல்ல இந்த நெக்லஸ் வந்து எடுத்தாங்க, சரிங்களா? அவங்க ஆசைப்பட்டு எடுத்தாங்க. பட் வந்து அவங்க வந்து ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறப்ப இது கொடுக்குற மாதிரி வந்து இருந்தது. அதனால் அப்போ எனக்கு வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. கொஞ்சம் கமிட்மெண்ட்லாம் இல்லாமல், கமிட்மெண்ட் இருந்தது, இருந்தாலும் கொஞ்சம் புஷ் பண்ணி வாங்கி வச்சுப்போம். இது வந்து செகண்ட் ஹேண்ட் கோல்டு மாதிரி தான். அம்மா கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் அம்மா தானே யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது செகண்ட் ஹேண்ட் கோல்டில் தான் வந்து நான் வாங்கினேன். ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ ரேட்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின நெக்லஸ்ஸு. அவங்க வந்து சரியாக போட கிடையாது, ஒரு ரெண்டு மூணு வாட்டி தான் போட்டிருப்பாங்க. சரி, அதனால் இந்த நெக்லஸை வந்து வாங்கினேன். இது வந்து ruby necklace, Kolkata model design, சரிங்களா? கொல்கட்டா மாடலில் இதுக்கு ஒரு ஆரம் வந்து நான் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் வந்து ஆரம் வந்து வாங்க முடியல. அதுக்கு நீடும் வந்து இல்லை. ஏன்னா இது வந்து ரொம்ப நாளாக வந்து பேங்க்கில் தான் இருந்தது, வாங்கினதுலேருந்தே பேங்க்கில் தான் வந்து இருந்தது. அதனால் நான் இன்னும் இதை யூஸ் கூட பண்ணலை, சரியாக யூஸ் கூட ஒரு வாட்டி கூட நான் வந்து போட்டிருக்க மாட்டேன். அதுக்கு பதிலாக வேறு எதனா ஜுவல்ஸ் வந்து மாற்றி வந்து போட்டுக்குவேன், இருக்கிற நகையை வந்து மாற்றி போட்டுக்குவேன். ஸோ ஒரு செட்டு மட்டும் தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஆனால் ஒரு செட்டு மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து லோனில் வந்து வச்சுருவேன், லோன் வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த ஜிமிக்கிலாம் வந்து நல்லா டீட்டெயிலிங்காக இருக்குது. இது ரொம்ப அழகாக வந்து இருக்குது. இது இது வந்து எனக்கு ஃபேவரட்டான நெக்லஸ்னே சொல்லலாம். இதுக்கு கம்பல் வந்து கிடையாது, ஆரமும் வந்து கிடையாது. வேணுன்றப்ப எடுத்துக்கலாம். இப்போ வந்து எந்த ஐடியாவும் இல்லை. இப்போ வந்து ஆல்ரெடி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு தேவைப்பட்டால் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து உங்கள் கூட நான் வந்து எதுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன என்னை பார்த்துட்டு நீங்களும் வந்து மோட்டிவேட் ஆகி இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். சேம் சேமிக்க கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இப்போ சே ஏன் இப்போ வந்து இந்த ஜுவல்லை வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கு இன்னொரு ரீசனும் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் வந்து அடகுக்கு தான் வந்து போக போகுது. ஸோ ஆல்ரெடி வந்து நாம் ரெண்டு டென் டென் லேக்ஸ்க்கு வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? இப்போ அடுத்த அடுத்த ப்ராசஸ் வந்து பண்ண போகிறேன். அதனால் வந்து நகையெல்லாம் வந்து மீட்டு வச்சுருக்கேன். ஸோ அதனால் எனக்கு ஒரு ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்றதுனாலையும் இந்த ஜுவல்லை வந்து வீடியோ வந்து எடுக்கிறேன். மற்றபடி வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னு வந்து ஷோ ஆஃப் பண்ணிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. பரவாயில்ல பரவாயில்ல நம்மளை பார்த்து மோட்டிவேட் ஆகிட்டு கோல்டை வந்து சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட டார்கெட்டை வந்து நான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். அதனால் வந்து இப்போ நான் வந்து ஜீரோ சேலஞ்ச் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஜீரோ சேலஞ்ச்னா எதுவுமே என்கிட்ட இல்லை, நான் என்ன எனக்கு வந்து பிளாங்காக தான் இருக்கேன். அதனால வந்து நான் வந்து எப்படி சேமித்து என்ன பண்ண போகிறேன், கோல்டில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ ஜீரோ சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஜீரோ சேலஞ்சில் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். என்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, அந்த அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் வந்து புரியும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me, Hema.